இல்ல, ஆகமங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்லக்கூடிய ரெண்டு பரம்பரைய, முதல் ரெண்டு பரம்பரையினர் ஏற்கனவே நான் சொன்னேன் ஆக்சுவலா. அதாவது ஸ்ரௌத்த சைவ சித்தாந்திகள், அதே மாதிரி பஞ்சாச்சாரிய வீர சைவர்கள், அந்த ரெண்டு பேரும் வந்து ஆகமங்களை ரொம்ப சிறப்பா கொள்றாங்க. அதாவது இவர்கள் பசவாதி சரணர்கள் அவங்களுடைய வச்சன இலக்கியங்களை தான் பிரதானமா கருதுறாங்க. ஆகம பூர்வமான சடங்குகள் பெருசா அவங்க கிட்ட இல்லை. ஏன்னா அவங்க விதி அதிகமா பயன்படுத்துறது இல்லை இல்ல அவங்களுடைய வழிபாடு முறைகள்லாம் ரொம்ப எளிமையானவை. அப்ப அந்த அடிப்படையில சிவ ஏகோ தியேயக அப்படின்னு சொல்லுது. சிவ ஏகோ தியேயகன்னு சொல்லிட்டு அதர்வ சிகா அதர்வ சிகா உபநிஷதம் சொல்லுது. அப்ப அந்த இதை வந்து இவங்க பன் பின்பற்றுறாங்க. அந்த டீடைல்டு இந்த எலாபரேட் வடி பூஜைகள், வழிபா சடங்குகள், ஆச்சாரங்கள் இதெல்லாம் பசவாதி இவர்களுக்கு இல்லை. அதனால எளிமை, ரொம்ப எளிமை. அதாவது தேரலின் தெளிவே சிவபெருமானேங்கிற மாதிரி அந்த எசன்ஸ் என்ன, அடி அடிப்படையான விஷயம் என்ன, அதை வந்து தெளிவா புடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நான் பாக்குறேன்.